Hello friends, praise the Lord. நம்ம பைபிளில் வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு அழகான கப்பிள் பற்றி நம்ம பார்க்கலாம்னா யாருன்னா அது அக்வேலா பிரிசிலா. வேதத்தில் ஆறு வசனங்கள்ல இவங்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஆறு வசனங்கள்லுமே இந்த ரெண்டு பேர் பேரும் ஒன்னா தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த வசனத்திலேயே அந்த ரெண்டு பேர் பேரையும் நம்ம பார்க்கலாம். இதோட விசேஷம் என்னன்னு தெரியுமா? அந்த ஆறு பேர் அந்த ஆறு வசனங்கள்ல மூணு வசனங்கள்ல அக்வேலா பேர் முதல் குறிப்பிடப்பட்டிருக்கும், மூணு வசனங்கள்ல பிரிசிலா பேர் முதல் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ அந்த கணவன் மனைவி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அழகா வேதம் என்ன பண்ணுது, நம்மளுக்கு சிக்னிஃபை பண்ணுது. அந்த எப்படி அந்த ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்துச்சு. இது ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுனாங்க. அப்போஸ்தலர்கள் பன் பதினெட்டு ரெண்டுல பாக்குறோம், பவுல் சில நாட்கள் இவங்களோடு தங்கியிருந்து என்ன பண்ணாங்க, இவங்களோடு இருந்தாங்க. அதற்கு பின்பதாக நம்ம பார்க்கிறோம், கொஞ்ச நாள் கழிச்சு அப்போஸ்தலர்கள் பதினெட்டு இருபத்தி ஆறுல இவங்க அப்போலோ அப்படின்னு சொல்ற ஒரு யங் பிரீச்சர் என்ன பண்றாங்க, இந்த ரெண்டு பேரும் ட்ரெயின் பண்றாங்க. இந்த அப்போலோ ஊழியம் தான் செஞ்சுட்டு இருந்தாரு, ஆனா முழுமையடைகிற தன் ஊழியத்துல இந்த ரெண்டு பேர் கூப்பிட்டு என்ன பண்றாங்க, இந்த அப்போலோவை ட்ரெயின் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ட்ரெயின் பண்ணதான விளைவு என்ன, அந்த அப்போலோ தன் ஊழியத்தை எப்படி முடிக்கிறார் அப்படின்னா ஒன்று கொரிந்தியர் மூணு ஆறுல பாக்குறோம். வசனம் போட்டிருக்கு, பவுல் சொல்லுவாரு, நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்த்தான், கர்த்தர் விளைவை கொடுத்தார். சோ இந்த இவங்க ட்ரெயின் பண்ண இந்த அப்போலோ பவுல் அளவுக்கு என்ன, அப்போஸ்தலர் பவுல் அளவுக்கு என்ன பண்ணாரு, தன் ஊழியத்தை நிறைவு செய்தாரு. சோ நம்ம குடும்பத்துக்குள்ள எப்பொழுதுமே என்ன இருக்கணும், எது செய்தாலும் இந்த ஒரு மனம் இருந்தாதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் மாம்ச பிரகாரமும் நம்ம வளர முடியும். God bless you.